என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும் என்னும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. சென்ற காணொளியில தமிழ்நாட்டுல இருக்கிற சில மாவட்டங்களை பத்தி பார்த்திருப்பீங்க. இப்போ நாம விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டங்களை பத்தி பார்க்கலாமா? விழுப்புரம் தமிழ்நாட்டின் சர்க்கரை உற்பத்தியில் முன்னிலை வகிக்கும் விழுப்புரம் மாவட்டத்தை இப்போ சுத்தி பார்க்கலாமா? செஞ்சிக்கோட்டை இது தமிழ்நாட்டில் உள்ள அழகான கோட்டைகளில் ஒன்று. இக்கோட்டை விழுப்புரம் மாவட்டத்தில் 3 குன்றுகள் சூழ்ந்த இடத்தில் கட்டப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர்கள் இந்த கோட்டையை கிழக்கின் ட்ராய் அப்படின்னு சொன்னாங்க. இந்த செஞ்சிக்கோட்டை கருங்கல் பாறை சுண்ணக்கலவை கொண்டு 3 பெரிய மலைகள், 2 சிறிய குன்றுகளை 12 கிலோமீட்டர் நீளமுள்ள மதில் சுவர்களால் இணைத்து முக்கோண வடிவத்தில் அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்ததா கெங்கவரம் மலை மீது கட்டப்பட்டுள்ள துருவன் கோட்டை செஞ்சிக்கோட்டையை விட 2 மடங்கு உயரமான மலை மீது அமைஞ்சிருக்கு. இதனால எதிரிகளால் எளிதா இந்த கோட்டையை பார்க்க முடியாது. ஆரோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் புதுச்சேரி அருகிலுள்ள ஆரோவில்ல தான் நாம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். யுனெஸ்கோவின் உதவியுடன் நிறுவப்பட்டுள்ள கல்வி அறிவியல் பண்பாட்டு நகரமான ஆரோவில் உலகளாவிய பண்பாட்டுக்கான ஆதாரமா விளங்குது. விழுப்புரத்தில் மிகப்பெரிய தொடர்வண்டி சந்திப்பும் உள்ளது. இது சென்னையை தென் மாவட்டங்களுடன் இணைக்கும் வகையில் அமைந்துள்ளது. பரப்பளவில் தமிழ்நாட்டின் 2வது மிகப்பெரிய பேருந்து நிலையம் இங்கு அமைந்துள்ளது. கடலூர் மாவட்டம் சோழர் காலத்தில் கடல் வழி வணிக முறை கப்பல் வழியே இவ்வூரில் நடந்ததாலும் பின்பு வந்த ஆங்கிலேயர்களில் ஆட்சியில் கப்பல் வழி வணிக முறையை துறைமுகம் மூலம் கடல் வழியாய் செய்ததால் கடலூர் என்று பெயர் ஏற்பட்டது. கடலூர் மாவட்டத்தில் உள்ள சிதம்பரம் என்னும் ஊரில் அமைந்துள்ள பஞ்சபூத தலங்களில் ஒன்றான நடராஜர் கோயில் மிக சிறப்பு பெற்ற புனித நகரங்களுள் ஒன்றாக உள்ளது. போர்ட்டோ நோவா என்று அழைக்கப்பட்ட பரங்கிப்பேட்டை இம்மாவட்டத்தில் உள்ளது. 1830இல் தொடங்கப்பட்ட முதல் இரும்பு மற்றும் எஃகு தொழிற்சாலையும் இங்கு அமைந்துள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் 2019இல் 34வது மாவட்டமாக பிரிக்கப்பட்டது. இங்கு கரும்பு அதிகமாக பயிரிடப்படுவதால் சர்க்கரை அதிகமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. நெல்லும் அதிக அளவில் பயிரிடப்படுகிறது. கள்ளக்குறிச்சியில் உள்ள மேகம் நீர்வீழ்ச்சி அந்த மாவட்டத்தின் முக்கிய சுற்றுலா தலங்களில் ஒன்று. ஜூலை முதல் அக்டோபர் வரையிலான மழைக்காலத்தில் மட்டும் இந்த அருவியில் தண்ணீர் வரும். அதனாலே இதற்கு மேகம் நீர்வீழ்ச்சி என்று பெயர். இது கல்வராயன் மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது. கோமுகி அணை 360 ஹெக்டேர் நீர்ப்பரப்பு கொண்ட இந்த அணை மூலம் 50க்கும் மேற்பட்ட கிராம விளைநிலங்கள் பாசன வசதி பெறுகின்றன. நன்றி, வணக்கம்.